It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து Akshaya வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து அவங்க பழைய கேங் அப்படியே திரும்பவும் ரீயூனியன் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஒன்று சேர்றாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து எடுத்த உடனே அனன்யா வந்தாங்க. ஸோ அனன்யா வந்து ஜாலியாக மாயா எல்லார்ட்டையும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், அனன்யாவோட கோட்டா முடிஞ்சிருச்சு, இனிமேல் அனன்யாவை வந்து யாருமே கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஆள் வந்து பார்த்திங்கன்னா Akshaya உள்ளே வந்தாங்க. ஸோ Akshaya உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா மாயா கிட்ட வந்து பயங்கரமாக க்ளோஸாக வந்து பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு Dinesh, Mani அண்ட் விஷ்ணு இவங்க 3 பேரும் பயங்கரமாக வந்து கலாய்ச்சிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஏப்பா இவனுங்களாம் இவங்க உள்ளே வர்ற ஆளுங்கள்லாம் எபிசோடே பார்க்காம சுத்தமாக அரையும் குறையுமாக வந்து வந்திருக்காங்க. ஸோ இவங்க எபிசோட் பார்த்துட்டு என்ன தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து தெரியாமல் வந்திருக்காங்க. இவங்க அட்லீஸ்ட் விஷ்ணு வந்து பயங்கரமாக சொன்னார், என்னென்னா இவங்கெல்லாம் இவங்க ஏன் எலிமினேட் ஆனாங்க அப்படிங்கிற ஒரு ரீசனே வந்து தெரியாமல் உள்ளே வந்திருக்காங்க, இப்போ வரையும் அவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா மாயா அந்த ஒரு கேங் கூட வந்து அவங்க சேர்ந்து எல்லாருமே ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்களா, அதை வந்து இவங்க மென்ஷன் பண்ணி வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து மாயா கிட்ட வந்து அவங்க எந்த அளவுக்கு அவங்க எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருந்தோம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து அவங்க யார் நம்மளுக்கு தப்பு பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்களே நம்ம ஏன் வெளியே போனோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் உணராமல் இப்போ வந்து திரும்பவும் வந்து அவங்க கூடயே வந்து ஜாலியாக வந்து அவங்க போய் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்க்க முடியுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் Akshaya வந்து பயங்கர க்ளோஸாக வந்து மாயா கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா Akshaya வந்து திரும்பவும் வந்து இப்போ அடுத்த அடுத்த ஆட்கள் பூர்ணிமா அவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா அப்படியே Akshaya வந்து ஒதுக்கிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து யூஸ்வலாகவே வந்து நடக்கும். பட் இப்போது அவங்க உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்டாங்க நிறைய விஷயங்கள் வெளியெல்லாம் வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து Akshaya வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வெளியே வந்து நான் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா பாசிட்டிவாகவும் இருந்தது, நெகட்டிவாகவும் இருந்தது. பட் வெளியே எங்கேயாவது போனோம் அப்படின்னா வந்து ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி பயங்கரமாக கொண்டாடினாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு நல்லா புரிஞ்சிருந்தது நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. உடனே வந்து ஃபன் பண்ணலாம் நம்ம எல்லோரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து மாயா வந்து பயங்கரமாக தூங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிக் பாஸ் வந்து பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரி அதுக்கு ஃபர்ஸ்ட்டு பகல் நேரத்தில் தூங்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் Akshaya வுக்கு வந்து ஒரு ஜாப் தராரு பிக் பாஸ். ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற வரையும் நீங்கள் வந்து அவங்கள தூங்க விடாமல் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுதான் சோஃபார் வந்து நடந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்ட்ரி வந்து வினுஷா. ஸோ வினுஷா வந்து ஆல்ரெடி ப்ரோமோலே பார்த்த மாதிரி நிக்சன் பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னும் என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.